வணக்கம் இனிய தமிழ் சொந்தங்களே. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா விநாயகரோட மந்திரங்கள். விநாயகரை பற்றி நான் உங்களுக்கு எதுவும் சொல்ல தேவையில்லை. நிறைய விஷயங்களை பற்றி உங்களுக்கு அவரை தெரியும். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா முதல்ல அவரை தான் நம்ம வணங்குவோம். முழு முதற் கடவுள்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம அவரை எடுத்துகிட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வோம். இந்த விநாயகர் மந்திரங்களே பல வகையான மந்திரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமான மந்திரங்கள் பார்த்திங்கன்னா நிறையா மந்திரங்கள் இருக்குது. சகல ஐஸ்வர்யத்துக்கு இருக்குது, சக்தி மந்திரம் இருக்குது, சர்வ வசியத்துக்கு கணபதி மந்திரம் இருக்குது, சர்வ விக்ன மந்திரம் இருக்குது, லட்சுமி கடாட்சகம் உருவாகிறது கூட கணேச மந்திரம் இருக்குது, சர்வ மோகன மந்திரம் இருக்குது. இப்படி பலதரப்பட்ட மந்திரங்கள் கணபதிக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கணபதி அவர்களை வந்து தாந்திரிக மந்திரங்களை சொல்லி நம்ம எப்படி வசியம் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிக முறைப்படி நம்ம வசியம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பல விஷயங்கள் வந்து கைகூட ஆரம்பிச்சிடும். பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் மந்திரங்களை சொல்லி சில பேர் வந்து அது வந்து நடைபெறாமல் போயிடும். அதனால் வந்து எடுத்தக்கூடிய காரியங்களை அவங்க வந்து விட்டுருவாங்க. சில நேரங்களில் சில விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கும், எதிர்பாராமல் சில விஷயங்கள் நம்மளுக்கு நடக்காமல் போயிடும். ஆனால் இந்த தாந்திரிக மந்திரங்களில் நம்ம சொல்லும்போது நமக்கு எப்படி ஒரு ரியாக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே வந்து நமக்கு வந்து கணேச பெருமாள் வந்து அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தாந்திரிக முறைப்படி நம்ம அங்கே மந்திரங்கள் சொல்லும்போது கணேசனோட முழு அனுகிரகம் மட்டும் இல்லாமல் நல்ல பல விஷயங்களை நம்மளால் வந்து செயல்படுத்துறதுக்கு இது தாந்திரிகர் முறையில் பல பேர் பயன்படுத்தின மந்திரம். இந்த தாந்திரிக முறைப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த கணபதி மந்திரமானது உடனே நமக்கு சித்தியாகும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் ஐயப்பாடும் தேவையில்லை. உடனே நம்மளோட அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம். சில பேர் வந்து மந்திரங்கள் நமக்கு வந்து சொல்லும்போது அது பலிதமாக தான் ஒரு எண்ணங்கள் இருக்கும். இந்த முறையில் நீங்கள் பண்ணும்போது எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான மந்திரம். இந்த மந்திரங்களை வந்து நான் உங்களுக்கு என்னோடய வீடியோவில் நான் உங்களுக்கு டியூப் இது பண்ணி கொடுத்துருக்கேன், டைப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த மந்திரங்களை வந்து எப்படி நம்ம ஜெபம் பண்ணணும், நம்மளோட சர்வ காரிய சித்திக்கும் நம்ம எப்படி இந்த மந்திரங்களை ஜெபம் பண்ணலாம் அப்படின்றத இப்போ உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்.
நம்ம கிருஷ்ணபட்ச அஷ்டமியில் நம்ம ஒரு நல்ல நாள் பார்த்து இதுக்கு வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா பிராண பிரதிஷ்டை இதெல்லாம் இது செய்ய தேவையில்லை, கட்டுகள் போட தேவையில்லை, மந்திரங்களுக்கு வந்து நம்ம வந்து எந்த ஒரு இதுவும் பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு சுலபமான தாந்திரிக முறையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து பார்த்திங்கன்னா மலையாள மாந்திரிக முறைப்படி தாந்திரிக பூஜைகள் பண்ணக்கூடியவங்களுக்காக கொடுக்கப்பட்ட இந்த மந்திரங்கள். இது எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண பட்சமி அஷ்டமி வர்றதில், கிருஷ்ண பட்சமி அஷ்டமி வர்ற நாளில் ஒரு நல்ல வெள்ளிக்கிழமை ஒரு நாளை தேர்ந்தெடுத்து காலையில் சூரிய உதயம் வருவதுக்கு முன்னாடி வேப்ப மர வேரால் ஒரு வேப்ப மரத்தோட வேரை எடுத்துகிட்டு வாங்க. வடக்கு பக்கம் போகிற வேரை எடுத்துகிட்டு வந்து ஒரு விநாயகர் உருவம், அதாவது விநாயகர் உருவம் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா அது ஒரு விநாயகராகவே நீங்கள் பாதிச்சுக்கலாம். பாதிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மஞ்சள், குங்குமம், சந்தனம், பூ இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வெத்தலை பாக்கு, தேங்காய், பத்தி சூடம் இதெல்லாம் வச்சு இதை எப்படி நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சகல காரிய வெற்றி அடைகிறதுக்கு இந்த மந்திரங்களை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஜபம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தினசரி ஒரு 500 மந்திரம் நம்ம செஞ்சுட்டு வரணும். 500 மந்திர ஜபம் நம்ம செய்யும்போது இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய உதயம் 4 to 5க்கு அந்த நேரத்தில் நான் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரங்களை நீங்கள் வந்து தினசரி நீங்கள் வந்து 500 மந்திர ஜபம் செஞ்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நீங்கள் மந்திர ஜபங்கள் செய்யும்போது இது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்திலேயே இதுக்கு உண்டான ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மந்திரமானது சகல காரிய சித்திக்கும் உங்களுக்கு வழி கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட இஷ்ட தெய்வங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக இவர் தான் உங்களுக்கு வந்து முன்னாடி நின்று நடத்தி கொடுப்பாரு. கீழே தெரியக்கூடிய இந்த மந்திரங்களை நீங்கள் வந்து தினசரி காலையில் 4 to 5க்கு நீங்கள் உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல காரிய சித்திகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணி வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் பண்ணுறேன். இதோட பலனை நீங்கள் ஒரு மாதத்திலே நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு விஷயமான மகாலட்சுமி மந்திரத்தை சொல்ல போகிறேன். இதில் 2 மந்திரங்கள் இருக்குது, அதை உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Don't forget to like, comment and subscribe. Don't forget to like, comment and subscribe.